ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
பாடல் எண் 1119. கருவெனும் மாயை எனும் பொது திருப்புகழ். ராகம் அசாவேரி, தாளம் மிஸ்ரச்சாப்பு.
கருவெனும் மாயை உருவினில் மூழ்கி வயதளவாக நிலமீதில். கருவெனும் மாயை உருவினில் மூழ்கி வயதளவாக நிலமீதில். கலை தெரிவான கலை பல நூல்கள் வெகுவிதமாக கவி பாடி. கலை தெரிவான கலை பல நூல்கள் வெகுவிதமாக கவி பாடி. தெருவழி போகி பொருளெனும் ஆசை திரவியம் நாடி நெடி தோடி. தெருவழி போகி பொருளெனும் ஆசை திரவியம் நாடி நெடி தோடி. சிலை நுதல் மாதர் வயலினில் மூழ்கி சிறுவிதமாக திரிவேனோ. சிலை நுதல் மாதர் வயலினில் மூழ்கி சிறுவிதமாக திரிவேனோ. அருள் அனுபோக குரு பரனே உன் அடியவர் வாழ அருள்வோனே. அருள் அனுபோக குரு பரனே உன் அடியவர் வாழ அருள்வோனே. அறநிருக்காதில் அருள் பரஞான அடைவினை ஓதி அருள்வாரா. அறநிருக்காதில் அருள் பரஞான அடைவினை ஓதி அருள்வாரா. பெருவிடு சூரர் குல அடிவேற விழவிடு சாசுவதி பாலா. பெருவிடு சூரர் குல அடிவேற விழவிடு சாசுவதி பாலா. மிடலுடலாட அட அசுமாட விடு அயில் வேல பெருமாளே. அசுர்மாள விடும் அயில் வேல பெருமாளே. அருளனுபோக குருபரனே உன் அடியவர் வாழ அருள்வோனே. அருளனுபோக குருபரனே உன் அடியவர் வாழ அருள்வோனே. மிடலுடலாள அட அசுர்மாள விடும் அயில் வேல பெருமாளே. அடர் அசுர்மாள விடும் அயில் வேல பெருமாளே.
பாடல் எண் 1119. கருவெனும் மாயை என துவங்கும் பொது திருப்புகழ். கருவெனும் மாயை உருவினில் மூழ்கி வயதளவாக நிலமீதில். கருவெனும் மாயை உருவினில் மூழ்கி, தாயின் கருப்பையில் மாய வித்தை போல எங்கிருந்தோ உயிர் வந்து ஒரு உரு எடுத்து வயது அளவாக வயது ஏறப்பெற்று நிலமீதில் கலை தெரிவாணர் கலை பல நூல்கள் வெகுவிதமாக பாடி. நிலமீதில் கலை தெரிவாணர் கலை பல நூல்கள், பூ உலகில் கல்வியில் வல்ல புலவர்கள் பாடி வைத்திருக்கும் பல சாஸ்திரங்களை படித்து வெகுவிதமாக கவி பாடி, பல வகையான கவிகளும் பாடி, தெருவழி போகி பொருளெனும் ஆசை திரவியம் நாடி நெடிது ஓடி, வீதி வழிகளிலே எல்லாம் அலைந்து பொருள் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையால் செல்வத்தை நாடி எங்கும் ஓடி ஓடி, சிலை நுதல் மாதர் மயலினில் மூழ்கி சிறுவிதமாக திரிவேனோ. வில் போலும் நெற்றியை உடைய பெண்கள் மயக்கத்தில் மூழ்கி சின்னத்தனமாக நான் திரியலாகுமா? அருள் அனுபோக குருபரனே உன் அடியார் வாழ அருள்வோனே. அருள் அனுபவத்தை தரும் குருபரமூர்த்தியே, உன்னுடைய அடியார்கள் எல்லாம் சிறப்புடன் வாழ்வதற்கு திருவருள் புரிபவனே. அரண் இரு காதில் அருள் பரஞான அடைவினை ஓதி அருள்பாலா. சிவபெருமானுடைய இரு செவிகளிலும் திருவருள் மயமான மேலான ஞான முடிவை, ஞான பூரணத்தை உபதேசித்த பாலகனே. வெறுவிடு சூரர் குல அடிவேரி விழவிடு சாசுவதி பாலா. வெழுவிடு சூரர் குல அடிவேரி, அச்சமடைந்த சூரருடைய வம்சத்துடைய மூலவேரை, விழவிடு சாசுவதி பாலா, வெட்டி வீழ்த்திய நிறை பேருடைய பார்வதியாருடைய குழந்தையே. மிடல் உடலாளர் அடர் அசுர்மாள விடு மயில்வேல பெருமாளே. வலிமை படைத்த உடம்பை உடையவர்களும் அடர்ந்து வந்தவர்களுமான அசுரர்கள் மாண்டு அழியும்படி செய்த கூறிய வேலாயுதத்துடைய பெருமாளே.
உன் அடியர் வாழ அருள்வோனே என்பதற்கு இணையாக நினைவணங்கும் பக்தர் அனைவரும் தழைக்கு நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா என்று என அடைந்த கூட்டம் என துவங்கும் நெடியமலை திருப்புகழிலே பாடியிருக்கிறார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.